என்ன பதிவு பண்ணுங்க.
நாட்டில் தற்போது வந்தே பாரத் ரயில் சேவை என்பது முக்கியமான நகரங்களுக்கு இடையே இணைக்க செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த வந்தே பாரத் ரயில் சேவை மிக குறைந்த நேரத்தில் குறிப்பிட்ட தொலைவில் விரைவாக சென்று சேரக்கூடிய வகையிலான இந்த வந்தே பாரத் ரயில் திட்டம் என்பது இந்த நாட்டினுடைய பல்வேறு முக்கிய நகரங்களை இணைக்கக்கூடிய வகையில் செயல்படுத்தப்பட்டு வந்தாலும் அதில் படுக்கை வசதி மற்றும் சில இன்னும் மெருகூட்டப்பட்ட வசதிகளோடு இந்த ரயில் சேவை இயக்கப்பட வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு என்பது ரயில் பயணிகளிடம் இருந்தது. அந்த வகையில் தான் தற்போது மிக முக்கியமாக சற்று தொலைவு தூரம் இயக்கப்படக்கூடிய அந்த வந்தே பாரத் ரயிலின் படுக்கை வசதிகளுடன் மற்றும் சில வசதிகள் இன்னும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தப்பட்டு அந்த வந்தே பாரத் ரயில் சேவை விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என்று ரயில்வே துறையினுடைய சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அந்த காட்சிகள் என்பது வெளியாகி இருக்கிறது. படுக்கை வசதிகளோடு வந்தே பாரத் ரயில் சேவை என்பது மிக முக்கியமான நகரங்களை இன்னும் தொலைவாக இருக்கக்கூடிய நகரங்களை இணைக்கக்கூடிய அந்த வழித்தடத்தில் விரைவில் இயக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அந்த ரயில் பெட்டிகள் என்பது தயாரிக்கப்பட்டு தற்போது அந்த காட்சிகளும் வெளியாகி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே மத்திய ரயில்வே அமைச்சர் இந்த ரயில் சேவை விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என்று தெரிவித்திருந்த நிலையில் அந்த காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இதற்கு முன்பு தற்போது இயக்கப்பட்டு வரக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயில்களில் பயணிகள் அமர்ந்து செல்லக்கூடிய வகையில் மட்டும்தான் இருக்கும். ஆனால் தற்போது படுக்கை வசதிகளோடு இந்த ரயில் சேவை என்பது வடிவமைக்கப்பட்டு அது பயன்பாட்டிற்கு வந்தால் முதியவர்கள் மற்றும் இன்னும் உடல்நிலையில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்கள் அதி தூரம் பயணம் செய்ய வேண்டிய தேவை இருந்தால் அவர்களது பயன்பாட்டிற்கு ஏற்ற வகையில் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்ற வகையில ரயில்வே நிர்வாகம் இந்த வகையில் இந்த படுக்கை வசதிகளுடன் கூடிய இந்த வந்தே பாரத் ரயிலினுடைய வடிவமைப்பை வடிவமைத்து தற்போது அது பயன்பாட்டிற்கு விரைவில் கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளையும் எடுத்திருப்பதை நம்மால் இந்த காட்சிகள் மூலம் பார்க்க முடிகிறது. முதற்கட்டமாக மிக முக்கியமான நகரங்களுக்கு இடையில் இந்த படுக்கக்கூடிய வசதியுடன் கூடிய இந்த வந்தே பாரத் ரயில் சேவை தொடங்கப்பட்டு இன்னும் தேவையான நகரங்களை இணைக்கக்கூடிய வகையில் இந்த ரயில் சேவை என்பது விரைவில் பயன்பாட்டிற்கு வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.